முதலில் தலைப்புச் செய்தி. யாழில் இரு காதுகளால் வாகனத்தை இழுத்து சாதனை. இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சியின் சாதனை நாயகன் செல்லையா திருச்செல்வம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையுள்ள கயஸ் வாகனத்தை நூறு மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டி இழுத்து சாதனை படைத்துள்ளார். இன்று காலை ஒன்பது மணியளவில் கொடிகாமம் நட்சத்திர மகால் மண்டபம் ஒன்றலில் ஏனையின் வீதியில் நடைபெற்ற இந்த நிகழ்வுக்கு நட்சத்திர மகால் மண்டபம் அனுசரணை வழங்கியிருந்தது. வாகனத்தை வெற்றிகரமாக காதுகளால் இழுத்து சாதனை புரிந்த செல்லையா திருச்செல்வம் அவர்களுக்கு கௌரவிப்பு இடம்பெற்றதுடன் பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர்.
இந்த பிரதேசத்திலே, இந்தியாவிலே, கொழும்பிலே ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற காத்திருக்கிறது. இந்த நிகழ்வின் பிரதேசத்தினுடைய மைந்தன் மன்னார் மாவட்ட அரசாங்க திரு சந்திரகுமார் அவர்களும் கௌரவ விருந்தினராக கலாநிதி அகிலன் அவர்களும் ஐம்பது மீட்டர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புறத்தில் எங்கள் சாதனை வீரர் திரு சாதனையை நட்சத்திர மகால் நிறுவனத்தில் ஐந்தாவது ஆண்டு பூர்த்தி தொடர்ந்து எங்கள் சாதனை வீரர் திரு செல்லையா.
நட்சத்திர மகால் அனுசரணையோடு தென்மராட்சியினுடைய மைந்தன் மட்டுவில் மைந்தன் திருச்செல்வம் அவர்களுடைய ஆறாவது உடல் வலுவூட்டல் சாதனை இந்த கொடிகாமம் பிரதேசத்திலே இருக்கிறது.
வணக்கம். நான் செல்லையா திருச்செல்வம் கதைக்கிறேன். நான் இப்படி ஆறு உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன். ஒன்று சாவச்சேரியில் நானூறு மீட்டர் தலை தாடியாலே, ரெண்டாவது வந்து தலைமுடியால் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர், மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் தலைமுடியால் அஞ்சூறு மீட்டரும் அஞ்சூறு மீட்டர் தாடியாலே இழுத்தது. மற்றது யாழ்ப்பாணத்தில் வந்து
தொடர்ந்து மங்கள ஒளியூட்டுவதற்காக ஓய்வு நிலை அதிபர் மதிப்பார்ந்த திரு அருந்தோபாலன் அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ ட்ரக்கில் கழுத்தால் கட்டி இழுத்துருக்குறோம். இந்தியாவில் அஞ்சூற்றி பத்து மீட்டர் தாடியால் ஆயிரத்தி எழுநூறு கிலோ வேக்கில் இழுத்துருக்குறோம். இப்போ ஆகால கையஸ் வாகனத்தை இழுத்துருக்குறோம்.
தொடர்ந்து மங்கள ஒளியூட்டுவதற்காக இப்பிரதேசத்தினுடைய கிராம அலுவலர் மதிப்பார்ந்த மதியழகன் அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
இன்னும் அடுத்த சாதனைகள் செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம்.
இன்று இன்றைய இந்த நிகழ் இந்த உணர்வு எப்படி இருக்கு உங்களுக்கு? இன்று
நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவும் இருக்குது.
உங்களுக்கு காது வேலை ஏற்படலை உண்மை.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக ஓய்வு நிலை அதிபர் திரு
தொடர்ந்து முன்னோக்கி இதை விட கூட தூரம் இழுக்கிற ஐ
கூட கூட இழுக்கலாம்.
கந்தையா அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
நான் இன்றைக்கு ஐம்பது ஹண்ட்ரட்டு நான் நினைக்கிறேன் நூறு மீட்டர் கிட்ட இழுத்துருக்கிறேன். இழுக்கலாம். இன்னும்
கூட எடையுள்ள வாகனத்தை இழுக்க முடியுமா?
இழுக்க அது ட்ரை பண்ணணும். மாதிரி அஞ்சூறு இப்போ ஒரே தொடர்ச்சியாக இழுக்கல, அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இழுக்கலாம்.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரியுடைய முதல்வர் திரு பாலச்சந்திரன் அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
அஞ்சூறு மீ அஞ்சூறு கிலோவுக்கு கூட போட்டு இழுத்து பார்க்கலாம். இழுத்தா என்ன அடுத்த அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். அது
இந்த சாதனையெல்லாம் நிகழ்த்துவதற்கு உங்களுக்கு ஊன்றுகோல் அமைந்தது என்ன காரணம்?
நான் ஏதாவது ஒரு நான் பிறந்த நான் ஏதாவது ஒரு சாதனை செய்யணும் என்று சொல்லி எனக்கு நடுவே இந்த மைண்டில் இருந்து கொண்டு இருந்தது.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ஓய்வு நிலை
அது வெற்றிகரமாக செய்து கொண்டே இருக்கு.
உங்களோட ரோல் மாடல், அதாவது நீங்கள் யாரை பின்பற்றி இப்படி ஒன்று உருவாக்குனீங்களா, நீங்களா தனி வழியில் இதை உருவாக்கினீங்களா?
ஆசிரியர் நட்சத்திர மகால் உரிமையாளர் திரு பரமானந்தம் சார் அவர்களை அன்புரிமையோடு அழைத்திருக்கின்றோம்.
நான் தனி வழி, நான் வேறு ஒரு இதை பின்பற்றி.
நீங்களா தானே இப்படி? எத்தனை வயசில் இந்த சாதனை புரிய ஒன்று ஏற்பட்ட உங்களுக்கு?
நான் சிறு வயதில் யோசிச்சேன்னா நான் அந்நேரம் நாட்டு சுச்சுவேஷன் சூழ்நிலையால் செய்யலாம் போச்சு.
மங்கள ஒளியூட்டி இன்றைய நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கு நன்றி கூறி
அந்த நாட்டு நிலைமையெல்லாம் ஒரு சீருக்கு வந்த பிறகு நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக செய்கிறேன்.
தொடர்ச்சி அவங்க இந்த சாதனை நான் நிகழுமா என்ன மாதிரி உங்களோட?
எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி
நீங்களும் கரெக்டாக
எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
ஏன்னா அறுபது.
எங்களுடைய தலைகளை சாய்த்து ஒரு
சரி, இன்னும் இன்னும் பல சாதனைகளை தொடர வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது.
தொடர்ந்து மாலை சூட்டி மகிழ்ந்தார்கள். இப்பொழுது அவருக்கு ஒரு சிறப்பு பொற்கிழி ஒன்றும் அங்கே வழங்கப்படுகின்றது. கௌரவ விருந்தினர் அவர்களும் இங்கே பொற்கிழி ஒன்றை வழங்கி கலாநிதி அகிலன் அவர்கள் வழங்கி.
அவர்களும் ஒரு சிறு அன்பளிப்பை வழங்கி அவரை கௌரவிக்கின்றார். பரிசுகளை வழங்கி அங்கே அவரை கௌரவிப்பது மட்டுமல்ல, அவர் அவருக்கு ஒரு அன்பளிப்பை வழங்கி கதைக்கும் போது சொன்னார், மகள்.